சர்வதேச கிரிக்கெட் வரலாற்றில் ஒரே ஓவரில் அடித்த அதிகபட்ச ரன்களே இன்று நடைபெற்ற இந்த போட்டியில்தான் நடந்துள்ளது. இந்திய அணி படைத்த வரலாற்று சாதனை, அழிக்க முடியாத சரித்திரம் படைத்த Shivam Dube. இலங்கை பவுலருக்கு ஏற்பட்ட உச்சகட்ட சோகம். அதாவது இலங்கை அணிக்கு எதிரான ஒருநாள் தொடரில் இந்திய அணி தற்போது விளையாடி வருகிறது. இந்த நிலையில் இரண்டாவது ஒருநாள் போட்டியில் இந்திய அணி 32 ரன்கள் வித்தியாசத்தில் தோல்வியை சந்தித்து இருந்தது. இந்த தோல்விக்கு என்ன காரணம் என்று பார்த்தால், இந்தியா மற்றும் இலங்கை அணிகள் விளையாடிய கொழும்பு மைதானம் சுழற்பந்து வீச்சாளர்களுக்கு சாதகமான மைதானமாகும். இது இந்திய அணிக்கும் நன்றாகவே தெரியும். குறிப்பாக Rohit Sharma போட்டி ஆரம்பிக்கும் முன்பு இது குறித்து கூறியிருந்தார். அது மட்டுமில்லாமல் இலங்கை அணியில் இருக்கும் சுழற்பந்து வீச்சாளர்கள் இந்திய அணி வீரர்களுக்கு சவாலாக இருப்பார்கள் என்றும் கூறியிருந்தார். அதோடு Rohit Sharma மற்றும் அக்சார் பட்டேல் என இவர்கள் இருவரை தவிர்த்து இரண்டாவது ஒருநாள் போட்டியில் வேறு எந்த ஒரு இந்திய பேட்ஸ்மேனாலும் இலங்கை ஸ்பின்னர்களை சமாளிக்க முடியவில்லை. விராட் கோலி கடந்த சில வருடங்களாகவே ஸ்பின்னர்களுக்கு எதிராக தடுமாறி வருகிறார். சுப்மான் கில், ஸ்ரேயஸ் ஐயர் ஆகியோர் இந்திய மண்ணிலேயே ஸ்பின்னர்களை எதிர்கொள்ள தடுமாறுவார்கள். ஆனால் இந்திய அணியில் ஸ்பின்னர்களை நன்றாகவே எதிர்கொள்ளும் வீரர்கள் உள்ளனர். அவர்களை தேர்ந்தெடுக்காமல் விட்டதற்கு ரசிகர்கள் அனைவரும் கௌதம் காம்பீர் மற்றும் இந்திய தேர்வுக்குழு மீது கேள்விகளை எழுப்பி வருகின்றனர். அது மட்டுமில்லாமல் இந்தியாவில் ஸ்பின்னர்களை சிறப்பாக எதிர்கொள்ளும் முதன்மையான வீரர்களில் ருத்ராஜ் கெய்க்வாட் முக்கியமானவர். மேலும் கடந்த சில வருடங்களாகவே ஸ்பின்னர்களை ஸ்டெம்ப் அவுட் செய்து சச்சின் பாணியில் பொளந்து கட்டுவது ருத்ராஜ் மட்டும்தான். கடந்த IPL தொடரில் கூட ஸ்பின்னர்களுக்கு எதிரான அட்டாக்கில் ஆஃப் சைடு 5 ஃபீல்டர்கள் நின்றாலும் அசால்ட்டாக பவுண்டரிகளை அடித்தவர்தான் ருத்ராஜ். ஆனால் இவரை இந்த இலங்கை தொடருக்கு எதிரான இந்திய அணியில் தேர்வு செய்யவில்லை என்பது தேர்வுக்குழுவின் மிகப்பெரிய தவறு என்று இந்திய ரசிகர்கள் சுட்டிக்காட்டி வருகின்றனர். இதற்கு பலனாகத்தான் இந்த போட்டியில் இலங்கை அணியின் ஸ்பின்னர்களிடம் 9 விக்கெட்டுகளை பறிகொடுத்து இந்திய அணி தோல்வியை சந்தித்துள்ளது என்று இந்திய ரசிகர்கள் தங்களுடைய விமர்சனங்களை தெரிவித்து வருகின்றனர். ஆனால் அப்படி விமர்சனம் செய்த இந்திய ரசிகர்களையே தற்போது இந்திய அணியை பார்த்து கைத்தட்டி பாராட்ட வைத்து இருக்கிறது இந்திய அணி. அதாவது மூன்றாவது மற்றும் கடைசி போட்டி சற்று முன் நடைபெற்றது. இந்த போட்டியில் நடைபெற்ற ஒரு சம்பவம், இப்படி ஒரு சம்பவம் கிரிக்கெட் உலகில் நடந்துள்ளதா என்று யோசித்து கூட பார்க்க முடியாது. ஆனால் அப்படி ஒரு சம்பவத்தை அசால்ட்டாக செய்துள்ளது இந்திய அணி. அதாவது கிரிக்கெட் வரலாறு என்று பார்த்தால் சர்வதேச போட்டிகளில் ஒரே ஒரு ஓவரில் எடுக்கப்பட்ட அதிகபட்ச ரன்கள் எது என்று பார்த்தால் ஏ கிளாஸ் கிரிக்கெட்டில் நம்ம ருத்ராஜ் ஒரே ஒரு ஓவரில் அதிகபட்சமாக 42 ரன்கள் எடுத்து இருக்கிறார். தற்போது சர்வதேச கிரிக்கெட்டில் இது போன்ற ஒரு சம்பவத்தை இன்று இந்திய அணி மீண்டும் நிகழ்த்தியுள்ளது. அதாவது இந்தியா வெர்சஸ் இலங்கை அணிகளுக்கு இடையிலான மூன்றாவது ஒருநாள் போட்டிக்கான வார்ம் அப் மேட்ச் ஒன்றில் முதலில் பேட்டிங் செய்த இந்திய அணியில் சரியாக 46வது ஓவரில் நம்ம Shivam Dube முதல் 4 பந்தில் அடுத்தடுத்து 4 சிக்சர்களை விளாசிவிட இதனால் பதட்டமடைந்த இலங்கை பவுலர் அடுத்த 2 பந்துகளையும் மிகவும் அகலமான ஒய்டு பந்தாக வீச அந்த பந்தோ ஒய்டு போனது மட்டுமில்லாமல் விக்கெட் கீப்பரை தாண்டி 2 பந்துகளுமே பவுண்டரிக்கு சென்று விட்டது. அடுத்து போடப்பட்ட 5வது மற்றும் 6வது பந்திலும் அடுத்தடுத்து சிக்சர்களை பறக்கவிட்டு மொத்தமாக அந்த ஓவரில் மட்டும் 46 ரன்கள் குவித்திருந்தார் Shivam Dube. இதில் கூடுதல் ஆச்சரியம் என்னவென்றால் இப்படி ஒரு மோசமான ஓவரை வீசியது யார் என்று பார்த்தால் இரண்டாவது போட்டியில் இந்திய அணியின் தோல்விக்கு மிக முக்கிய காரணமாக இருந்த ஜெஃப்ரி வாண்டர்சே என்ற பவுலர் வீசிய ஓவரில்தான் இந்த சம்பவத்தை நிகழ்த்தியிருந்தார் நம்ம Shivam Dube.